எந்த வினையாக இருந்தாலும் கந்தனின் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும் அப்படிங்கிறது பெரியவர்களின் வாக்கு. அந்த ஆறுமுகனுக்கு உரிய வித விரதங்கள்ல மிக மிக முக்கியமாக சொல்லப்படுவது தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். இந்த வருடம் மகா கந்த சஷ்டி விரதம் அன்று வெறும் வயிற்றில் ஆறு முறை இந்த ஒரு மந்திரத்தை உச்சரித்தாலே போதும், நடக்காததையும் நடத்தி காட்டுவார் எம்பெருமான் முருகப்பெருமான். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மகா கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான விரதங்கள்ல இந்த மகா கந்த சஷ்டி விரதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி புதன்கிழமையோடு துவங்கி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு. செவ்வாய்க்கிழமையோடு பூர்த்தி ஆகும் இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தன்னைக்கு இந்த ஆறு நாட்களும் ஆறு முறை இந்த ஒரு மந்திரத்தை வெறும் வயிற்றில் உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நடக்காது அப்படின்னு நம்ம நினைத்த விஷயம் அத்தனை விஷயத்தையும் நடத்தி முடிப்பார் எம்பெருமான் முருகப்பெருமான். கந்த சஷ்டி விரதம் தீபாவளி அமாவாசை முடிந்து முதல் நாள் துவங்கி ஆறு நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். ஆறு நாட்கள் சூரனு அருளல் கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே இந்த திருமுருகன் வந்து அங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கந்த சஷ்டி என்பது முருகக் கடவுள் சூரனை அழித்த பெருமையை கொண்டாடும் ஒரு திருவிழா அப்படின்னும், சஷ்டி அப்படின்னாலே ஆறும் அப்படின்னும், ஐப்பசி மாத சுக்லபட்ச பிரதமை துவங்கி சஷ்டி உள்ள ஆறு நாட்களும் மகா கந்த சஷ்டி காலம் அப்படின்னும் இந்த ஆறு நாளையும் விரத நாட்களாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். கடைசியாக முருகனின் திருக்கல்யாணம் பார்த்துவிட்டு இந்த விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த தொடர்ச்சியாக வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த நாட்கள் அனைத்திலுமே வெறும் வயிற்றில் ஆறு முறை இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பொழுது நடக்காத விஷயத்தையும் நடத்தி காட்டுவார் எம்பெருமான் முருகப்பெருமான். அந்த மந்திரம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திரும்ப சொல்றேன், அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி அப்படிங்கிற பாடல்: உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை ஆறு முறை வெறும் வயிற்றில் நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நடக்காத விஷயத்தையும் நடத்தி காட்டுவார் எம்பெருமான் முருகப்பெருமான். ஆறு முகமும் பன்னிரு விழியும் கொண்ட சகல வடிவமாகவும் குணம் குறி நாமமற்ற அகலமாயும் உண்டு என்பார்க்கு உள்பொருளாயும் இல்லை என்பார்க்கு இல் பொருளாயும் மலராவும் அம்மலரின் மணமாகவும் மாணிக்கமாகவும் அதனுடைய ஒளியாகவும் சகல உயிர்களையும் பிரளய காலத்தின் தன் மேனியில் வைத்து தாங்குபவனும் சிருஷ்டிக்கும் சமயம் சகல உயிர்களுக்கும் உயிராய் ஆன்மாவாய் திகழ்பவனும் அவ்வுயிர்களின் வினையாய் வினை பயனாய் உள்ளவனும் முத்தி நிலையில் அவ்வுயிர்கள் சென்றடையும் நிலையாக உள்ளவனும் திகழும் கந்த கடவுளே, நீயே குருவாக வந்து என்னை ஆட்கொண்டு எனக்கு அருள் புரிவாய் அப்படிங்கிற இந்த விளக்க உரையோடு வரக்கூடிய இந்த பாடலை தினமுமே அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வெறும் வயிற்றில் இந்த மந்திரத்தை ஆறு முறை உச்சரித்து முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். ஆறு அப்படிங்கிற எண் முருகப்பெருமானோடு ரொம்பவே மிகவும் தொடர்புடைய ஒரு எண்ணாகவே சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானின் திருமுகங்கள் ஆறு. கார்த்திகை மாதர் அறுவரால் வளர்க்கப்பட்டவர் எம்பெருமான் முருகப்பெருமான். அவரது மந்திரம் ஆறு எழுத்து. குமாராய அல்லது சரவணபவ. அவனது இருப்பிடம் அறுபடை வீடுகள். முருகப்பெருமானுக்குரிய விரத நாட்கள்ல சஷ்டி விரதம், மகா ஸ்கந்த சஷ்டி விரதம், ஆறாம் நாள் சூரசம்ஹாரம், அப்படி பல விஷயங்கள் ஆறுமுகனோடு தொடர்புடையதாகவே இருக்கு. சஷ்டி என்பது வளர்ப்பிறை தேய்பிறை ஆறாவது நாள். இதற்கு சஷ்டி திதி அப்படின்னு பெயர். இந்த திதிக்கு நாயகனாகவும் இந்த திதியை குறித்த விரதத்திற்கு முக்கிய தெய்வமாகவும் விளங்குபவர் எம்பெருமான் முருகப்பெருமான். சுப்பிரமணியருடைய மாலா மந்திரத்துல சஷ்டி பிரியாயை அப்படிங்கிற மந்திரமும் இடம்பெற்றிருக்கு. சஷ்டி அப்படிங்கிற திதியில விருப்பம் உள்ளவன் அப்படின்னும் சஷ்டி தேவியை விரும்புபவன் அப்படிங்கிறதும் இதற்கு பொருள். ஒரு நாளைக்கு உரிய ஆறு கால வழிபாடுகளில் ஆறாவதாக விளங்குவது அர்த்த ஜாம பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஆகாயத்தலம்னு பார்த்தோம்னா சிதம்பரம். அங்கு உஷத் காலத்துல பெருமானின் கலைகள் எல்லாம் எல்லா தலங்களுக்கும் சென்று தெய்வ பொலிவு ஊட்டுகிறது அப்படின்னும், அர்த்தஜாம காலத்தில் ஆயிரம் கலைகளும் பெருமானிடம் ஒடுங்குகின்றன அப்படின்னும், அதனால தான் எல்லா தலங்களையும் சென்று தரிசிக்கும் புண்ணியத்தை சிதம்பரத்தில் அர்த்த ஜாமத்தில் வழிபடுவதால் பெற முடியும் அப்படின்றது சிதம்பர மகாத்மியம் சொல்லப்பட்டிருக்கு. ஷஷ்டிபதி அப்படின்னா இந்த வேளையில அர்த்த ஜாமத்தில் செய்யப்பெறும் வழிபாட்டில் மிகவும் விருப்பம் கொள்பவன் அப்படின்னு பொருள். திருவிடைக்கழி திருத்தலத்தில் குரா மரத்தடியில முருகப்பெருமான் பூஜித்த பத்ரலிங்கத்துக்கு தினமுமே அர்த்த ஜாமத்தில் முதலில் பூஜை நடைபெற்று அதற்கு பிறகுதான் மூலஸ்தானத்தில் வழிபாடு செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஷஷ்டி திதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மகா கந்த சஷ்டி நாட்கள் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி இருபத்தி எட்டாம் தேதி கடைசியாக முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தோடு நிறைவு செய்யும் இந்த மகா கந்த சஷ்டி திருவிழாவின் அத்தனை நாட்களிலும் இந்த மந்திரத்தை ஆறு முறை மனதார உச்சரித்து விரதத்தை மேற்கொண்டு முருகப்பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். வேறு என்னென்ன பதிவுகள் போடுவேனோ அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் எங்களுக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு உத்வேகமாகவும் இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.